இன்று விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி சட்டமன்ற தொகுதி காரியாப்பட்டி ஒன்றியத்தில் காவிரி குண்டார் இணைக்கின்ற இந்த திட்டத்திற்காக வரை தந்து இங்கிருக்கின்ற மக்களை சந்தித்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றோம் காவிரி குண்டார் இணைப்பு திட்டம் என்றால் காவிரியிலே ஆண்டுதோறும் உபரி நீர் கடலில் கலக்கிறது ஐந்திலிருந்து ஐம்பதுலேருந்து ஐநூறு டிஎம்சி வரை அதில் ஒரு ஏழு டிஎம்சி நீரை உபரி நீரை கரூர் மாயனூர் பகுதியிலே தடுப்பணை கட்டி அங்கிருந்து வாய்க்கால் மூலமாக விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குண்டாரல் ஆற்றில் இணைக்க வேண்டும் அது இணைப்பது மட்டுமில்லை அது மூன்று தவணையாக இந்த திட்டம் முதல் ஃபேஸ் ஃபஸ்ட் ஃபேஸ் மாயனூரில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள தென் வெள்ளார் அதில் இணைக்கணும் ரெண்டாவது ஃபேஸ் தென் இருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள வைகை ஆற்றிலே இணைக்கணும் மூன்றாவது ராமநாதபுரம் வைகை ஆற்றிலிருந்து விருதுநகரில் உள்ள குண்டாற்றில் இணைக்க வேண்டும் இது இணைத்து அது பகுதியில் உள்ள ஏரிகளை நிரப்ப வேண்டும் இந்த மாவட்டங்களில் கூடுதல் விவசாயம் செய்யலாம் அது மட்டுமில்ல கிட்டத்தட்ட லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள் ஆறு மாவட்டத்தின் மக்கள் கரூர் திருச்சி புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் விருதுநகர் இது அவசியமான திட்டம் இது உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என மக்களுடைய கோரிக்கை ஆனால் ஆட்சிக்கு வந்த திமுக இதை பற்றி கவலை இல்லை இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி எட்டில் அன்றைய நிதியமைச்சர் பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் இதை அறிவித்தார் அவ்வளவுதான் இது ஐம்பது ஆண்டுகள் கோரிக்கை ஆண்டு கால கோரிக்கை இது அவர் வெறும் அறிவிப்பு ரெண்டாயிரத்தி எட்டுல திமுக ஆட்சியின் பொழுது மூன்று ஆண்டுகள் திமுக ஆட்சியில் இருந்த நேரத்தில் ஒரு பைசா கூட நிதி ஒதுக்கீடு செய்யல அதுக்கு பிறகு அண்ணா திமுக பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்து அவர்கள் ஆட்சி இறுதி கட்டத்திலே பதினாலு கோடி ரூபாய் என்று அறிவித்து ஒரு அடிக்கலை நாட்டினார்கள் அவ்வளவுதான் நாலு கோடி ரூபாய் அறிவிப்பு வந்தது இது திட்டம் இருநூத்தி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் கரூர் மாயனூர்ல இருந்து குண்டார் வரைக்கும் இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மூணு பேஸ் நிறைவேற்றணும் வாய்க்கால் மூலமாக ஆனால் இன்று வரை திமுக ஆட்சியில வெறும் எட்டு கிலோமீட்டர் தான் வெட்டியிருக்கிறாங்க கால்வாய் வாய்க்கால் வெட்டியிருக்காங்க எட்டு கிலோமீட்டர் ஆனா வேண்டியது கிலோமீட்டர் கோடி இந்த வேகத்தில் போச்சுன்னா நிபுணர்கள் ஆண்டுகள் ஆகும் இந்த திட்டம் நிறைவேற காவிரியில் எவ்வளவு தண்ணி ஆண்டுதோறும் கடல்ல போகுது அதை இந்த ஆறு மாவட்டத்தை பயன்படுத்துகின்ற திட்டத்தை இதற்கு முக்கியத்துவம் கொடுக்காத திமுக அரசு என்ன அரசு மோசம் அதாவது இன்னும் மோசம்னா இந்த தொகுதி நம்முடைய தமிழ்நாட்டின் அரசினுடைய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசுடைய சொந்த தொகுதி சொந்த மண் சொந்த மாவட்டம் இதற்கு முன்பு அவருடைய தந்தை இங்கே இருந்தாரு அமைச்சராக இருந்தாரு இப்போ இவர் நான்கு முறை எம்எல்ஏ அவர் தொகுதியில தான் இந்த குண்டார் வருது இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் அவர் தொகுதி மக்கள் பயன்பெறுகின்ற இந்த திட்டம் இது ஆனால் அவர் தொகுதி மக்கள் பயன்பெறும் திட்டத்தையே தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் அவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை

ஆந்திரா தெலுங்கானா மத்திய பிரதேஷ் ஆண்டுக்கு இருபதாயிரம் இருபத்தாயிரம் கோடினு அறிவிச்சு நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க போன வாரம் நாளுக்கு முன்பு கர்நாடகா அமைச்சரவையில் அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் எழுபதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க எழுபதாயிரம் கோடி அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் அதுல ஆறு மாவட்டத்தில் பதினஞ்சு லட்சம் ஏக்கர் பாசனம் பெறுகின்ற திட்டம் அது ஆக தமிழ்நாட்டில் நிதி இருக்குது நாலரை லட்சம் கோடி ஆண்டுதோறும் பட்ஜெட்டில் அறிவிக்கின்ற தமிழக அரசு இந்த திட்டத்தை ஏன் அறிவிக்கலை நிதியமைச்சர் ஏன் அறிவிக்கலை நிதியமைச்சர் சொந்த தொகுதி இது சொந்த மக்கள் அவருக்கு ஓட்டு போட்ட மக்கள் அவர் ஓட்டு போட்ட மக்கள் இன்னைக்கு வளமாக இருக்கக்கூடாதா வளம் பெறக்கூடாதா செழுமையாக அந்த மாறு மாவட்டம் மாறக்கூடாதா இது இந்த கேள்வியை இந்த மக்கள் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க அதனால் இதை உடனடியாக தங்கம் தென்னரசு அவர்களும் தமிழக அரசும் இதற்கு நிதி ஒதுக்கீடு கூடுதலாக செய்து இந்த திட்டம் வேகமாக செயல்படுத்த வேண்டும் இதில் எந்த தடைகளும் இல்லை செயல்படுத்தணும் செயல்படுத்தினாதான் அந்த வருகின்ற காலம் மிக மோசமான அதாவது காலநிலை மாற்றத்தினால் கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங்னால மோசமாக இருக்க போகுது இன்னும் மோசமாக இருக்க போகுது தென் மாவட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வறண்ட மாவட்டங்கள் தொழில் கிடையாது விவசாயம் கிடையாது அதனாலதான் இங்க இருந்து எல்லாமே புலன் பெயர் மற்ற பகுதிகள்லாம் போயிட்டு இருக்கிறாங்க அதை மாற்றி அமைக்கலாம் எவ்வளோ இந்த இந்த திட்டம் கொண்டு வந்தா அவ்வளோ மாற்றங்கள் இந்த திட்டத்தின் மூலமாக கொண்டு வர இருக்கு